தமிழக மக்களின் பளிர் கேள்விகளுக்கு டிடிவியின் பளிச் பதில்கள். நான் ஏன் உங்களுக்கு வாக்களிக்க வேண்டும்?
தமிழ்நாட்டில் இன்னைக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்ற நீங்கள் விரும்பாத இந்த மக்கள் விரோத ஆட்சியை அகற்றவும், இந்திய மக்களை பாதித்து கொண்டிருக்கின்ற, குறிப்பாக நமது தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்கின்ற மத்தியிலே ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சியை முடிவுக்கு கொண்டு வரவும் நல்லது ஒரு வாய்ப்பாக ரெண்டு ஆளுங்கட்சிகளும் இந்த தேர்தலில் கூட்டணி வச்சு வந்திருக்காங்க. போதாக்குறைக்கு தமிழ்நாட்டில் உள்ள மக்களால் விரும்பப்படாத கட்சிகள், இன்னொரு புறம் ஏற்கனவே ஆண்ட கட்சிகள், தமிழ்நாட்டை புறம் தள்ளிய கட்சிகள், ஆட்சி அதிகாரத்தில் இருந்தபோது சொந்த நலனிலை அக்கறையோடு தமிழ்நாட்டு நலனை மறந்த கட்சிகள் மற்றும் தமிழ்நாட்டு மக்களை பாதிக்கின்ற திட்டங்களை இங்கே அனுமதித்த கட்சிகள் கூட்டணியாக நிற்கும்போது, இரண்டு கூட்டணிகளாக நிற்கும்போது அம்மா வழியிலே தமிழகம் தலை நிமிரவும் தமிழர் வாழ்வு மலரவும் எப்படி ரெண்டாயிரத்தி பதினாலிலே பாராளுமன்ற தேர்தலின் பொழுது தமிழ்நாட்டு நலனை காக்க அம்மா அவர்களுக்கு முப்பத்தி ஏழு தொகுதியிலே மாபெரும் வெற்றியை தந்தீர்கள். அவரும் தனது இறுதி மூச்சு உள்ளவரை தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக, குறிப்பாக தமிழ்நாட்டு மக்களை பாதிக்கின்ற நீட் தேர்வு உட்பட விவசாயிகளை பாதிக்கப்படுகின்ற திட்டங்கள் உட்பட அனைத்தையும் எதிர்த்து தடுத்து நின்றார். அவர் வழியிலே இன்றைக்கு அம்மாவின் பிள்ளைகளாக அம்மாவின் உண்மையான தொண்டர்கள் தொண்ணூற்றி ஐந்து சதவீதத்திற்கு மேல் இயக்கிக் கொண்டிருக்கின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்தான் மாற்றத்தை உருவாக்க முடியும் என்று தமிழ்நாட்டு இளைஞர்களும் தாய்மார்களும் பெரியோர்களும் நம்புகிறீர்கள். அதனால்தான் நீங்கள் வாக்களிப்பீர்கள். நிச்சயம் எங்களை உங்களது பிரதிநிதிகளாக வெற்றி பெறச் செய்து தமிழ்நாட்டு மக்களின் நலனை, தமிழ்நாட்டின் நலனை பாதுகாக்க உதவி செய்வீர்கள், எங்களை உங்களது பிரதிநிதிகளாக பயன்படுத்துவீர்கள் என்ற நம்பிக்கையில்தான் நாங்கள் தேர்தலிலே போட்டியிடுகின்றோம். அதனால்தான் நீங்கள் எங்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று உங்களிடம் உரிமையோடு நாங்கள் கேட்கின்றோம்.
அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் பிரதான கொள்கை என்ன?
முக்கியமான கொள்கையில் முதல் கொள்கை வறுமை ஒழிப்பு. இன்றைக்கு ஒவ்வொரு குடும்பமும் பொருளாதார ரீதியாக தன்னிறைவு பெற்ற ஒரு குடும்பமாக விளங்க வேண்டும் என்பதற்காக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் பாடுபடும். அதுபோல தமிழ்நாட்டிலே வாழ்கின்ற விவசாயிகள், ஏனென்றால் விவசாயம்தான் நமது பிரதான தொழில். தொழில் என்பதை விட அதுதான் நமது வாழ்க்கை முறை. விவசாயத்தை பாதுகாத்து விவசாயம் பெருகி நமது தமிழ்நாடு விவசாயத்திலே சிறந்த முன்னேற்றம் அடைவோம். அதுபோல தமிழ்நாட்டிலே வாழ்கின்ற மக்கள் அனைவரும், இங்கே வாழ்கின்றவர்கள் அனைவர்களும் தமிழர்தான். தமிழ்நாட்டிலே வசிக்கின்ற அனைவரும், அது எந்த மதத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் பெரும்பான்மை சிறுபான்மை என்று பிரிவு இல்லாமல் நாம் அனைவரும் ஒற்றுமையுடன் வாழ்ந்தால்தான் நாம் நிம்மதியாக வாழ முடியும், நமது நாடு வளர்ச்சி அடைய முடியும். அதற்காக உழைப்பதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பிரதான கொள்கையாகும்.
இன்றைய நிலவரப்படி தமிழக அரசு ஐந்து லட்சம் கோடி கடன் சுமையில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த தேர்தலில் அதிமுகவும் திமுகவும் தேர்தல் அறிக்கையில் எக்கச்சக்கமாக இலவச திட்டங்களையும் பொதுமக்களின் வங்கிக் கடனையும் ரத்து செய்வதாக அறிவித்திருக்கிறது. அது பற்றி உங்கள் கருத்து?
தமிழ்நாடு வளர்ந்து வருகின்ற மாநிலம், இந்தியா வளர்ந்து வருகின்ற நாடு. குறிப்பாக இங்கே வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள மக்களை வாழ்வு உயர்வு பெற அவர்களுக்கு எப்படி கல்வியிலே அவர்களுக்கு உதவி செய்கிறோமோ, ஏழை எளிய மக்களை மேம்பட விவசாயத்திற்கு இலவச மின்சாரம், அதுபோல பல இலவசங்கள், அத்தியாவசியமான இலவசங்கள் தேவைதான். நான் ஏற்கனவே சொன்னது போல ஒவ்வொரு குடும்பமும் பொருளாதார ரீதியாக தன்னிறைவு அடைகின்ற வரை அது தேவைதான். அதனால் அவர்கள் ஏதாவது இலவசமாக அறிவித்து அதை தருகிறேன் இதை தருகிறேன் என்று மக்களை ஏமாற்றலாம் என்று பார்க்கிறார்கள். அது மக்கள் நன்றாக புரிந்து வைத்திருக்கிறார்கள்.
இந்த தேர்தலில் மக்களின் பேராதரவு உங்களுக்கு கிடைத்து நீங்கள் சொன்னது போல் அமமுக முப்பத்தி ஏழு தொகுதிகள் வெற்றி பெறுவதாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்களிடம் ஆதரவு கேட்டு பாஜகவும் காங்கிரசும் வந்தால் உங்கள் ஆதரவை யாருக்கு முதலில் தருவீர்கள்? உங்களுடைய எதிர்பார்ப்புகள் என்னென்னவாக இருக்கும்?
நீங்க சொல்ற மாதிரி முப்பத்தி ஏழு தொகுதியில் வெற்றி பெற்றால் அப்படி இல்லை, நிச்சயம் வெற்றி பெறுவோம். நாங்கள் வந்து ஏதோ அதீத நம்பிக்கையிலெல்லாம் சொல்லலை. தமிழ்நாட்டு மக்களின் மனநிலை, அவங்களோட பல்ஸ் தெரிஞ்சுதான் சொல்றேன். அவங்க மாற்றம், அம்மாவின் வழியிலே ஒரு நல்ல மக்களாட்சி வேண்டும், எதற்கும் சமரசம் செய்து கொள்ளாத ஒரு கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும் என்று மக்கள் முடிவெடுத்திருக்கிறதுனால்தான் நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட எல்லாம் சொல்ற மாதிரி போகிற இடங்களெல்லாம் இரவு ஒரு மணிக்கு வரை மணிக்கு கூட கடும் குளிரிலும் கூட பெரியவர்களும் தாய்மார்களும் இளைஞர்களும் காத்திருக்கின்றார்கள் என்றால் நான் ஒன்றும் புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆரோ இல்லை இதய தெய்வம் அம்மாவோ இல்லை பிரபலமான நடிகர்கள் அஜித் விஜய் போன்றோ இல்லை. அவர்கள் அவர்கள் வீட்டு பிள்ளையாக அவர்கள் ஒருவராக நினைத்து அவர்களுக்காக நிச்சயம் போராடுவேன் என்ற நம்பகத்தன்மை அவர்கள் மனதிலே இருப்பதால் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்பது உறுதியாக இருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி என்னிடம் நிச்சயம் வரமாட்டார்கள். ஏன்னா ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், பாஜகவோட எனக்கு வாழ்நாளில் அவர்களோடு என்றைக்கும் எந்தவித அரசியல் ரீதியான உறவு இருக்காது என்று. அதனால் அந்த கேள்வியே அது அது பாதி அந்த பாஜக வரும் என்பதே அது தவறு. காங்கிரஸ் பற்றி தேர்தல் முடிவு மே இருபத்தி மூன்றுக்கு பிறகு பார்த்துக் கொள்ளலாம்.
சாதி அரசியலை நீங்கள் ஆதரிக்கிறீர்களா? இல்லை என்றால் அதை ஒழிக்க நடவடிக்கை எடுக்கும் துணிச்சல் உங்களுக்கு உண்டா?
பேருங்க அண்ணாவும் சரி, தலைவரும் சரி, அம்மாவும் சரி, ஜாதி மதத்திற்கெல்லாம் அப்பாற்பட்ட தலைவர்கள். அவர்கள் பெயர்ல இயங்குகிற இந்த இயக்கம் தமிழ்நாடு முழுவதும் கிளைகள் இல்லாத ஊரே இல்லைங்கிற அளவுக்கு இருக்கிற இயக்கம். இதுல வந்து ஜாதி அரசியல்ங்கிறது தான் கிடையாது. இன்னொன்னு நீங்க சொன்ன மாதிரி ஜாதியை ஒழிக்கணும் அப்படிங்கிறது வந்து அது மக்கள் மக்கள் உணர்ந்து செய்யற விஷயம். அதற்கு மக்கள் அதை உணர்ந்து ஜாதிகள் இல்லையடி பாப்பாங்கிற அந்த இதுக்கு வருகின்ற காலம் மிக விரைவில் இருக்கும். அதை வந்து அவர்களோட சேர்ந்து நாங்களும் அதை உருவாக்குவோமே தவிர அந்த கால ஜாதி இல்லாத ஒரு உலகத்தை அதை திணிக்க கூடாது. அதை வந்து அவங்கள அவங்கள உணர்ந்து அது மக்கள் எல்லா தரப்பு மக்களும் உணர்ந்து அது இயற்கையாக அந்த முடிவுக்கு வர்றது தான் நல்லதா இருக்கும்.
மத்திய அரசும் மாநில அரசும் இளைஞர்களை கைவிட்ட நிலையில் இன்ஜினியரிங் படித்தும் படிப்பிற்கு ஏற்ற வேலைவாய்ப்பில்லை. சிறு தொழில் கடன் பெறுவதிலும் பாரபட்சம் பார்க்கப்படுகிறது. இன்றைய இளைஞர்களின் நிலைமையும் நாளைய இளைஞர்களின் நிலைமையும் கேள்விக்குறியாக உள்ள நிலையில் தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதற்கு என்ன தீர்வு காண்பீர்கள்?
நல்ல கேள்வி. எங்களுடைய தேர்தல் அறிக்கையில இதுக்கு விரிவான பதில சொல்லியிருக்கோம். இளைஞர்களில் இன்றைக்கு இந்தியாவில் இளைஞருடைய சக்திங்கிறது பெரிய சக்தியா இருக்கு. அது குறிப்பா தமிழ்நாட்டில் படித்து விட்டு வேலை வாய்ப்பு இல்லாமல் தொழில் தொடங்க வாய்ப்பு இல்லாமல் இருக்கிற இளைஞர்களுக்கு உதவி செய்கின்ற விதமாக அதில் பல்வேறு திட்டங்களை எங்கள் கொள்கை முடிவுகளை சொல்லியிருக்கோம். அதையெல்லாம் நிறைவேற்றுகின்ற போது நிச்சயம் இந்த நிலைக்கு ஒரு முடிவு வரும்.
இந்த தேர்தல் முடிந்த பிறகு ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ளும் நெருக்கடிக்கு அதிமுக தள்ளப்பட்டு உங்களிடம் ஆதரவு கேட்டு வந்தால் இயக்கத்திற்காக அவர்களை மன்னித்து ஆதரவு தருவீர்களா? அமமுகவை தாய் கழகத்தோடு இணைத்து விடுவீர்களா?
அதாவது அம்மாவுடைய திருவுருவப் படத்தை தாங்கிய அந்த கொடி இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் பட்டொலி வீசி பறந்துகிட்டு இருக்கு. அம்மாவுடைய பேர்ல இயக்க ஆரம்பிச்சாச்சு. அதனால அவங்களோட இணைக்கிறதுங்கிற சாத்தியமும் இல்லை. ஏன்னா அங்க இருக்கிறது உள்ளே அந்த பதவிக்காக இருப்பவர்கள் தான். தொண்டர்கள் தொண்ணூத்தி ஐந்து சதவீதத்துக்கு மேல எங்களோட வந்துட்டாங்கன்னு சொல்றேன். எஞ்சி இருக்கிற தொண்டர்கள் சில பேர் இன்னும் இது அம்மா அமைச்சர் ஆட்சி ஆச்சுன்னு இருக்கிறவங்களும் எங்க கூட வந்துருவாங்க. இந்த ஆட்சி முடிவுக்கு வருவதை யாராலையும் தடுக்க முடியாது. காரணம், இந்த தேர்தலில் பத்தொன்பது தொகுதி இடைத்தேர்தல் வருது, இன்னும் திருப்பரங்குன்றம் வரலாம், இன்னும் மற்ற தொகுதிகள் வந்துடுறப்ப இவங்க ஒரு எட்டு தொகுதியில் இல்லை ஜெயிக்கலைன்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த ஆட்சி முடிவுக்கு வந்து வந்துடும். அதனால மக்கள் வந்து இந்த ஆட்சியை விரும்பாதப்ப அது முடிவுக்கு வர்றது ஒன்றும் போய் நம்ம தடுக்கணும்னு அவசியம் இல்லை. அது மக்களுடைய விருப்பத்துக்கு எதிரானது. அது மாதிரி அங்கே உள்ளவங்கெல்லாம் எங்களோட வந்து சேர்ந்துருவாங்க. இந்த துரோகிகள் அரசியல் அனாதைகளாக ஆகின்ற காலம் விரைவில் இருக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.